அது நாங்க எதிர்பார்க்காம நடந்த ஒரு அது ஒரு முழுக்க முழுக்க அவங்க பிளான் பண்ணி வந்துதான் அதை நடத்தினாங்க அதை செஞ்சாங்க அந்த அண்ணன் கைது பண்ணி கூட்டு போனது நாங்க எதுவுமே எதிர்பார்க்கல சம்மனை ஒட்ட வரும்போது வராங்கன்னு எனக்கு இன்னைக்கு நான் நான் ப்ரெஸ் இது வரைக்கும் மீட் பண்ணது இல்லை இது மாதிரி பேசினது கிடையாது இன்னைக்கு அவசியம் வந்துருச்சு அதனால நான் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன் நான் நேத்தே சந்தி சந்திச்சிருக்கணும் அண்ணனையும் என் தம்பி சுபாவையும் அங்க காவல் நிலையத்தை வச்சிருக்காங்க அவங்க ஈகோவில் தான் எல்லாத்தையும் செய்கிறாங்கன்றது தெரிஞ்சு தான் நம்ம அமைதியாக இருக்கணும்னு நான் பொறுத்திருந்தேன் அவங்க இரவு வந்துடுவாங்கன்ற ரொம்ப எதிர்பார்ப்பில் தான் நான் இருந்தேன் அவங்க இப்போ ரிமாண்ட் பண்ணிட்டாங்க நேற்று இரவு வந்து ரிமாண்ட் பண்ணிவிட்டாங்க சரி இதுக்கு மேலே நம்ம பேசாமல் என்ன நடந்ததுன்றதை உங்ககிட்ட சொல்லிடணும் மீடியாவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும் ஏன்னா அவங்க நான் எங்களோட சிசிடிவி கவர் பண்ணது கேட்டுக்கு வெளியே அந்த இடப்பட்ட இடத்துல வந்து நாங்கள் நாங்கள் எங்களுக்கு இல்லை சிசிடிவி கவரேஜும் இல்லை அதை கவர் பண்ணி கொடுத்து மீடியாவுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லணும் இன்னொன்று சம்மன் கொண்டு வராங்கன்ற செய்தி எனக்கு வந்தது வரும்போது சரி அன்னைக்கும் இதே மாதிரி தான் கொண்டு வந்தாங்க இருந்து கொண்டு வந்தாங்க அவர் ஊரில் இருக்காருன்றத தெரிஞ்சுதான் வந்தாங்க ஆனா தெரியாத மாதிரி என்கிட்ட தான் கேட்டாங்க நான் அவங்களை காத்து இருக்க சொல்லி அவர் வந்தக்கப்புறம் சந்திச்சு கையெழுத்து வாங்கி எடுத்துட்டு போனாங்க அப்பவே வந்து சொன்னார் இவர் ரெண்டு வாரம் முழுக்க எனக்கு தேதி இல்லை அப்படின்னா அவங்க தான் கேட்டு அந்த இருபத்தி ஏழாம் தேதியை கேட்டு வாங்கிட்டு போனாங்க உங்க வழக்கறிஞர்கள் வந்து அங்க வந்து எழுதி கொடுக்கட்டும் அதுக்கப்புறம் இன்னொரு தேதி கொடுத்துக்கிறோன்னு சொல்லி அவங்க தான் சொல்லி வாங்கிட்டு போனாங்க நேத்து வழக்கறிஞர்கள் போன போது எழுதி வாங்கிக்கிட்டு உடனே அங்கேருந்து கிளம்பிட்டாங்க சம்மன் எடுத்துகிட்டு ஆனா தேதி என்னன்னு மொதல் அவங்களுக்கும் தெரியாது மாதிரி வராங்கன்னு சொன்னாங்க சரி வந்தா இன்ஸ்பெக்டர் நம்ம சந்திச்சு பேசி சம்மனை கையெழுத்து போட்டு வாங்கிக்கலாம் தான் நான் இருந்தேன் அப்படி ஒருவேளை எங்ககிட்ட கொடுக்க விருப்பம் இல்லனா வீட்டுல வீட்டில் எல்லாரும் இருந்தாங்க வேற யார்டாவது கொடுத்துருக்கலாம் இல்ல என்கிட்டயே அவங்க சந்திச்சு கொடுத்துருக்கலாம் அவர் ஊர்ல இல்லைன்றது எல்லாருக்கும் அவருக்கு அவங்களுக்கு நல்லா தெரியும் கிருஷ்ணகிரியில இருக்காருன்றது தெரியும் அவரை சந்திச்சு அங்க கூட இருக்கலாம் அங்க அங்க இருக்கிற காவல்நிலையத்தில் அனுப்பி கூட அவர்கிட்ட கொடுத்துருக்கலாம் அதுவும் கொடுக்கல வந்தவங்க எதுவுமே சொல்லல சம்மனை ஒட்டிட்டு போயிட்டாங்க நான் வந்து எனக்கு தம்பி சிபாக தான் கூப்பிடுறாரு கூப்பிட்டுட்டு நான் வெளியே வரேன் மாதிரி ஒட்டிட்டு போயிட்டாங்க நீனா சரி ஒட்டும் சரி ஒட்டி இருக்கட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் விட்டுதான் நான் கீழே இறங்கி வரேன் நம்ம வளர்க்கறீங்க சொல்றாங்க சரி காவல் காவல்துறை ஒட்டிட்டு போயிட்டாங்கன்னா நீங்க எடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க எனக்கு அது என்னன்னு பாலியல் குற்றம் பாலியல் குற்றம்னு போட்டு எத்தனை வருஷமா தான் இது இருப்பீங்க சரி இப்ப வந்து நீதிமன்றம் விரைவுபட்டு சொல்லி இருக்கு அது என்ன இப்ப உடனே அடுத்த நாளே வரணும்னு சரி ஒரு ஊர்ல இல்லைன்னு தெரியும் நீங்க வேணும்னே இதை செய்யறீங்கன்றது எனக்கு தெரியும் நான் வீட்டில் இருக்கேன் என்கிட்ட அதை பேசி நீங்கள் பேசிட்டு கூட நீங்கள் ஒட்டிட்டு போயிருக்கலாம் வந்து யாருமே இல்லாத வீட்டில் வந்து இல்லாத வீட்டில் வந்து ஒட்டிட்டு போன மாதிரி நீங்க ஒட்டிட்டு போயிட்டீங்க நான் வந்து வெளியே வந்து பாக்குறேன் தம்பி இந்த மாதிரி சொல்றாரு ஒட்டிட்டாங்க நீனால் அப்புறம் ப்ரெஸ் மட்டும் தான் இருந்தாங்க எனக்கு எனக்கு ரொம்ப அன்இீஸியாக இருந்தது அவங்க முன்னாடி வரதுக்கு நான் அது நைட் ட்ரெஸ்ல இருந்தேன் நான் வெளியே வரல சரி தம்பியை தான் கிளி கிளிங்க தம்பி இல்லை போலீஸ் போனோம் போலீஸ் போலீஸ் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னார் அதனால நான் கிளிக்க சொன்னேன் நான் தான் கிளிக்க சொன்னேன் அவரை நான் படிக்கிறதுக்காக கிளிக்க சொன்னேன் அவர் கிழிச்சு என்கிட்ட கொழந்தை கொடுத்தாரு கொடுத்துட்டு நான் அது உள்ளே உட்காந்து அது ரெண்டு மூணாக கிழிஞ்சதுனால உட்காந்து அதை படிச்சிக்கிட்டு இருந்தேன் அந்த தேதியை எனக்கு அந்த தேதியை பார்த்துட்டு வந்து அடுத்த நாளே வர சொல்லியிருக்காங்களே அன்னைக்கு இவங்க அப்படி ஒத்துக்கலையே அப்படின்னு அப்படி சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த தேதியை பார்த்துட்டு இருக்கேன் அப்போதான் நான் எனக்கு தெரியல நடந்தது என்னென்ன தெரியல இந்த கேட்டுக்கு உள்ளே தான் அது கேட்டுக்குள்ளே நடந்தது கே வந்து உட்காந்து பார்க்கணும் கேட்டு திறந்தது மட்டும் கேட்டுச்சு பார்த்தேன் நான் எடுத்த உடனே ஒரு பிரவீனோட சத்தம் என்ன நீ தள்றியோ என்ன நீ தள்றியோன்னு ஒரே சத்தம் எனக்கு எனக்கு நான் இது சுத்தமா நாங்க எதிர்பார்க்கல சம்மன் கொடுத்தாங்க அவ்வளவுதான் எதிர்பார்க்கல அப்புறம் அவங்ககிட்ட தள்ளிட்டு போறாங்க நான் நான் அப்புறம் இழுத்துட்டு போகும்போது நம்ம எப்படி சும்மா இருக்குது நம்ம நாங்க எல்லாம் உங்களுக்கு தெரியும் நாங்க வந்து கட்சி ஒரு குடும்ப மாதிரி நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்னா பயணிக்கிறோம் எங்களை விட கூட இருக்கவங்க மேல கையை வச்சாதான் எங்களுக்கு இன்னும் உங்களுக்கு நல்லா தெரியும் டிஸ்டர்ப் பண்ணணும் அப்புறம் வந்துட்டு அவரை கூட்டு போறாங்க நான் வெளியே வர்றேன் வெளிய வந்து பார்த்தா அவரை அவர் ஒரு ஒரு ரிட்டையர்டு ஒரு எக் சர்வஸ்மேன் அவரு எக்ஸ் சர்வஸ் மேன் அவரை வந்து ஒரு எப்படி ஒரு குப்பை மாதிரி நீங்க எல்லாரும் பார்த்துட்டு தான் இருந்தீங்க அவரை எப்படி உள்ள தூக்கி போடுறாங்க அவர் என்ன அவர் இங்க செக்யூரிட்டியா இருக்காரு நமக்கு பாதுகாவலரா இருக்காரு அவருக்கு கண் வச்சிருக்கிறதுக்கான லைசென்ஸ் வச்சிருக்காரு அவரு அத கையிலேயே எப்பவும் வச்சிருக்காரு தன் கையில எப்பவும் வச்சிருக்காரு அவரை அப்படி உள்ள தூக்கி போட்டு கொண்டு போறீங்க நான் பார்த்துட்டு நான் போறேன் எனக்கு முத என்ன நடந்ததுன்னு தெரியாது நான் போய் அவர் பிரவீனன் ஆனும் போது இன்ஸ்பெக்டர் ஆனும் போது அவர் சொல்றாரு பாருங்க என்ன நடந்தது என்ன பண்ணிட்டாரு பாருங்கன்றாரு அப்ப சட்ட கசங்கி இருக்கு அது கொஞ்சம் கலைஞ்சிருக்கும் நான் அண்ணன் எதுவும் தள்ளித்தாரோ இல்ல வார்த்தை எதுவும் தப்பா பேசிட்டாரோன்ற ஒரு எண்ணத்தை தான் சரி சாரி சார் சார் நான் அவங்க கைதளவுக்கு கொண்டு போவாங்க ரிமாண்ட் பண்ணுவாங்க நம்ம அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையே இல்ல ஆனா இவங்க வந்து அதை பண்ணிட்டாங்க முதலே ஸ்கிரிப் பண்ணி தான் வந்திருக்காங்கன்றது நல்லா தெரியும் ஏன்னா வளத்திரவாக்கம் காவல்துறை அவங்க வந்து ஒட்டுனது போ ஒட்டுனதோட கிளம்பிட்டாங்க அவங்க உடனே கொஞ்ச நேரத்திலேயே நீலாங்கரை போலீஸ் இங்க உடனே வந்து அதை பார்க்கணுன்ற என்ன தேவை இருந்ததுன்னு எனக்கு தெரியல அப்படின்னா நாங்க எப்ப அதை கிழிச்சிருந்தாலும் உடனே கிளிக்காட்டியும் மாலையில கிழிச்சிருந்தாலும் யாரு கிழிச்சதுன்னு சொல்லி வந்து கூட்டு போயிருப்பீங்க கிளிக்கவும் இல்ல அவர் அங்க நின்னவரை அவர் தள்ளவும் இல்ல ரொம்ப நன்றி மீடியாக்கு உங்க இது சரியா கவர் பண்ணியிருந்தது அவர் எதுவுமே பண்ணல அவர் நிறுத்தி கதவு கேட்ட திறந்து கேக்குறாரு கேக்குறாரு கேட்டதோட பிரவீன் தான் தள்ளிட்டே உள்ள வந்து அவரை வந்து கூடவே ரெண்டு போலீஸும் வரணுன்ற தேவை என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல வந்து அவர் அப்படியே இழுத்துட்டு போய் கூப்பிட்டு போறாங்க அப்பதான் நீங்க எல்லாரும் சாரி கேட்டாங்க சாரி என்னங்க சாரி எங்களுக்கு எங்க கல்யாண ஆனதுல இருந்து அவர் இந்த கைதாயிடுவார் இந்த கைதாயிருவாருன்னு சொல்லிட்டு இருக்கு நாங்க எல்லாத்துக்குமே துணிஞ்சுதான் இருக்கோம் நான் அண்ணன் நம்ம அண்ணன் ஏதோ பண்ணிட்டாரோன்னா தான் அவர்கிட்ட சாரி சார் நீங்க விடுங்க சார் அவர்னு சொல்லி நான் கேட்கிறேன் அவங்க கிட்ட போய் இப்ப இப்ப நான் இப்ப நான் எனக்கு நல்லா தெரியுது பிரவீன் வந்து இதை வேணும்னே செஞ்சிருக்காருன்னு இவங்க எல்லாருமே பிளான் பண்ணி எல்லாரும் சேர்ந்துதான் செஞ்சுட்டாங்க முதலே முடிவெடுத்துட்டாங்க அவரை கைது பண்ணோம் நம்ம வீட்ல இருக்கிறவங்களை ரெண்டு பேரை கைது பண்ணி நம்மளை மென்டலி டிஸ்டர்ப் பண்ணுன்றது அவங்களோட எண்ணன்றது நமக்கு நல்லா புரியுது அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எஸ்ஐ வந்தாரு எஸ்ஐ பாலுன்ற ஒருத்தர் வந்து என்கிட்ட கிட்ட நான் சொன்ன நான்தான் கிளிக்க சொன்னேன் நான் படிக்கணும்ன்றதுக்காக கிளிக்க சொன்னேன் வெளியே மீடியா இருந்தாங்க எனக்கு அன்னிசி அந்த வெளியே வர்றதுக்கு அதனால தான் தம்பியை கிளிக்க சொன்னேன் இல்ல நீங்க அதை சொல்லாதீங்க அதை சொல்லாதீங்க நானே கிளிக்க இதுல என்ன பயம் இருக்கு

நான் தான் சொன்னேன் நீங்க போங்க நான் வந்து நான் வசிரவக்கம் இன்ஸ்பெக்டர் கிட்ட நான் பேசிக்கிறேன்னு சொல்றேன் முடியாது நீங்க வந்து அவரை அனுப்பலனா நாங்க போர்ஸ் இறக்கு ஓன்றாங்க எங்க போர்ஸ் இறக்கி நீ எங்க தம்பிய கைது பண்ற அளவுக்கு அவர் என்ன பண்ணிட்டாரு அவரு இது முழுக்க முழுக்க காவல்துறை வந்து திட்டமிட்டு பண்ணது இது நீலாங்கரை காவல்துறை அவங்க மொத்தமா சேர்ந்து இது அது இன்ஸ்பெக்டர் ரவீன் வந்து ஏதோ முன்னாடியே அவரு ஏன்னா நாங்க அந்த எங்க வீடு முற்றுகையிட வந்த போதும் நம்ம தம்பிங்க எல்லாம் அமைதியா இருக்காங்க உள்ள போ சொல்லுங்க உள்ள போ சொல்லுங்க உள்ள போ சொல்லுங்கன்னு அவர் அவ்வளவு நம்மள தம்பி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணாங்களா இதுக்கு முன்னாடி அவங்க வந்து நம்மள வந்து அஹ் வீட முற்றுகையிட வரும்போது எங்க அண்ணனோட வண்ண சசியனோட வண்டியை வந்து பின்னாடி கல்ல எடுத்து எடுத்தாங்க அவங்க கல்லு முன்னாடியேதான் இருந்தாங்க எத்தனை நாளுக்கு அப்புறம் அவங்க எஃப்ஐஆர் போட்டாங்க இப்ப நேத்து போய் கேட்கும் போது எஃப்ஐஆர் போட்டுட்டோம் நாங்க கைது பண்ண பத்து பேர்ல அவர் ஒருத்தர்னு சொல்றாங்க எத்தனை நாள் போய் அங்க அவங்களை போய் பாத்துருக்கோம் ஒரு ஒரு நடவடிக்கையும் அவங்க எடுக்கல அதேதான் பண்ணார் அப்ப இருந்தே அவருக்கு வந்து எங்களுக்கு வந்து வீட்டுல வந்து கையை வைக்கணும்ன்றது அவரோட எண்ணம் வீட்டுல இருக்க நேரடியா அவர் பண்றதை விட வீட்டுல இருக்க கூட இருக்கவங்க பண்ணும்போது டிஸ்டர்ப் ஆகணும்ன்றதா அவங்களோட எண்ணம் நான் சுத்தமா எதிர்பார்க்கலாம் அதே மாதிரி காவல்துறை மேல நம்மளுக்கு நம்மளுக்கு ரொம்ப அதிக மரியாதை இருக்கு இவங்க இந்த இவ்வளவு இப்படி நடந்துப்பாங்கன்ற எண்ணமே எங்களுக்கு கிடையாது நாங்க யோசிக்கவும் இல்ல இதுக்கு முன்னாடி சம்மன் கொண்டிருக்காங்க கொண்டு வந்திருக்காங்க மரியாதையா பேசுவாங்க கொடுப்பாங்க அவர்கிட்ட கையெழுத்து வாங்குவாங்க இப்படிதான் நடந்திருக்கு தவிர ஒட்டிட்டு போனதே எனக்கு முதல் விருப்பம் கிடையாது நான் வீட்ல இருக்கேன் இல்ல என்கிட்ட சொல்லிட்டு அவங்க ஒட்டிட்டு போயிருக்கலாம் யாருமே வீட்டுல இல்லாத இல்லாத வீட்டுல அவங்க ஒட்டிட்டு போன மாதிரி ஒட்டிட்டு போயிட்டாங்க அதான் அதுக்கப்புறம் தான் நான் வந்து அவர் போர்ஸ் இறக்கும் அப்படின்லாம் சொல்லும் போது எனக்கு நல்லா தெரியும் நம்ம வழக்கறிஞர்ல இருந்து நம்ம கட்சி பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டு இருக்காங்கன்றது எனக்கு தெரியும் எனக்கு இதை வந்து அவங்க சென்சிடைஸ் பண்ணனும் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனையை உண்டாக்கி நம்ம பிள்ளைங்களை கையை வைக்கணும்ன்றதை அவங்க முடிவெடுத்துறாங்கன்னுதான் எனக்கு அதனால அதனாலதான் நான் வந்து சுபா சரிங்க தம்பி நீங்க போங்க நம்ம பாத்துக்கலாம்னு சொல்லி ஆனா இது நான் நான் ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தேன் அவங்க இதை வந்துருவாங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன் அவங்க அவங்களை ரிமாண்ட் பண்ணிட்டாங்க இனி நீதிமன்ற நீதிமன்றத்துக்கு வழக்கு போயிருச்சு நாங்க நீதிமன்றத்துக்கு மேல நாங்க ரொம்ப அதிக மரியாதை வச்சிருக்கோம் நம்பிக்கை வச்சிருக்கோம் நாங்க அவங்க அவங்களை விரைவில் எடுத்துருவோம் இது நாங்க அவர் மேல மனித உரிமையிலேயே நாங்க வந்து நாங்கள் வழக்கு தொடருவோம் பிரவீன் பண்ணதுக்கு அவர் வந்து ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் அவர் மேல அப்படி அவங்க கையாண்டிருக்கவே கூடாது அவர் இங்க இருக்க அவரோட வேலையை தான் அவர் செஞ்சுட்டு இருந்தார் மரியாதையா அவர்கிட்ட பேசி உள்ள வந்திருக்கணும் ஏன்னா கிழிச்சதுக்கு நீங்க அப்படி ரியாக்ட் பண்ணுவீங்களா நீங்க நீங்க மரியாதையா பேசி உள்ள வந்து யாரு கிழிச்சாங்கன்னு கேட்டிருக்கலாமே பேசிருக்கலாமே ஏன் மேடம் கிழிச்சிங்கன்னு என்கிட்ட கேட்டிருக்கலாமே என்னையே கைது பண்ணிட்டு போங்க இல்லாட்டி நான்தான் கிளிக்க சொன்னேன் என்ன தான் நான்தான் கிளிக்க சொன்னேங்க அதை நான் சொல்லிதான் தம்பி வந்து கிழிச்சாரு அவர் ஈகோல இருக்காருன்றது நல்ல எனக்கு தெரியல மீடியாவுக்கு ரொம்ப நன்றி நான் ரொம்ப நேரம் வரைக்கும் எனக்கு புரியாம இருந்தது நான் மீடியாலதான் அந்த வீடியோ பார்க்கும் போதுதான் அண்ணன் உண்ண பண்ணல அவர் சும்மா நின்னவரை இவர் அந்த சத்தம் கொடுத்தது என்ன தொல்றியா நீ என்ன பண்றியா இந்த சத்தம் எல்லாமே ஒரு டிராமா எல்லாமே ஒரு டிராமா பண்ணிதான் அவர் வந்து உள்ள வந்து அவர் அப்படி ரொம்ப அப்படி இழுத்துட்டு போனது அது நம்மளுக்கு நம்ம எல்லாருமே ஒரு குடும்பமா நம்ம இருக்கோம் நம்ம அதெல்லாம் நம்மளுக்கு அது தேவையில்லை நீ சட்டத்துக்கு சட்டத்துக்கு புறமா உண்மையில எதுவும் செஞ்சுட்டாங்களா நீங்க பண்ணுங்க நீங்க பண்ணுங்க அவர் ஒண்ணுமே பண்ணாதவரு நான் நீங்க அதுல சாரி கேட்டாங்க சாரி கேட்டாங்க என்னங்க நான் எங்க அண்ணன் எதுவும் பண்ணிட்டாருங்க எனக்கு ஒன்னும் புரிதல் இல்லாமதான் நான் வந்து எனக்கு ஒண்ணுமே புரியல நான் வந்து சாரி சார் நீங்க விழுங்க சார் அவர் அப்படின்னு சொல்லி நான் கேக்குறேன் இதுதான் நேற்று நடந்தது நான் நேற்று இதை பேசாத ஈகோல அவர் வேற ஏதாவது பண்ணிருவாரோ நம்ம நம்ம ஆளுங்க அங்க இருக்காங்கன்ற ஒரே இதனால தான் நான் அமைதியா இருந்தேன் இன்னைக்கு இதை கட்டாயம் பேச வேண்டிய சூழல் வந்துருச்சு அவங்க ரிமாண்ட் பண்ணிட்டாங்க அது என்ன அவங்க அவங்கள வேலை செய்ய விடாம தடுத்ததா சுபா மேலையும் ஏன்னா அவங்க ஒட்டும் போது சுபா எதுவுமே பண்ணல அவங்க ஒட்டிட்டு போயிட்டாங்க யாருமே எந்த மறுப்பும் தெரிவிக்கல அவங்க நான் இருந்தேன்னா மறுப்பு தெரிவிச்சிருப்பேன் ஒட்டாதீங்கன்னு நான் சொல்லியிருப்பேன் ஆனா சுபா எதுவுமே சொல்லலை அவங்க ஒட்டிட்டு போயிட்டாங்க ஸோ அந்த மறுப்பும் தெரிவிக்கல அவங்கள வேலை செய்ய விடாம சுபா தடுக்கவே இல்லை இன்னொன்னு ஆயுதத்தை காட்டி தங்கிட்ட துப்பாக்கி இருக்குன்றத அவங்கல் பண்ணும்போது அதை சொல்லிடணும்ன்றதுக்காக அவர் சொல்லி என்கிட்ட இருக்குன்னு சொல்லி அவர் தான் எடுத்து அது அவர் தான் எடுத்து கொடுக்கறாரு சுபா வந்து துப்பாக்கியை காட்டி மிரட்ட சொன்னதா அவர் வந்து மிரட்ட சொன்னதா சொன்னதாகவும் இவர் மிரட்டினதாகவும் இன்னொரு வழக்கு நடிகையை பயன்படுத்தி முடக்க நினைக்கலாம் அவங்க ரொம்ப நாளா முயற்சி பண்றாங்க நம்ம நீதிமன்றத்துக்கு போயிருந்தோம் நீதி அங்க ஹைகோர்ட்ல வந்து அது டிஸ்மிஸ் ஆயிடுச்சு நம்ம இப்போ அப்பீல் போயிருக்கோம் நம்ம அவங்க மூணு வாரத்துல விசாரணை பண்ணி முடிக்க சொல்லியிருக்காங்க ஏற்கனவே ஒரு மூணு மணி நேரம் போய் விசாரணைக்கு போயிட்டு தான் அவர் வந்திருக்காரு எல்லாத்தையும் எழுதியும் கைப்பட எழுதியும் கொடுத்துருக்காரு இதுக்கு மேல அவங்க அவங்களோட இதுக்கு அவர் கட்டுப்பட்டு வருவார் அவர் சொல்லியிருக்காங்க அவர் போவார் ஏன்னா நம்மளுக்கு பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது அவர் கட்டாயம் போவாரு அவங்களை எதிர்கொள்வாரு விசாரணைக்கு எல்லாம் உடன்படுவார் அவங்க நீங்க நீ அது மாதிரி மரியாதையா அவர் எல்லாருமே அவங்க சொன்ன மாதிரி நடக்கும் ஆனா அவங்க அதுக்காக அத்துமீறி இதெல்லாம் பண்ணக்கூடாது நாங்க காவல்துறை மேல ஒரு மரியாதை வச்சிருக்கோம் நீங்களும் அவர் எத்தனை லட்சம் பேர நம்பிக்கையை வாங்கி அவர் முப்பத்தஞ்சு லட்சம் பேரோட வாக்க வாங்கி மக்களுக்காக நேர்மையா எதுக்கும் பயப்படாம நிக்கிற ஒரு தலைவரை என்ன ஒரு மரியாதை இருக்கு உங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு உள்ள அவங்களுக்கு அவரை நம்பி ஓட்டு போட்டவங்கள நீங்க என்ன மரியாதை கொடுக்குறீங்க யாரும் நீங்க முடக்க நினைக்கிறீங்க அந்த மாதிரி எத்தனை நாளா பேசிட்டு இருக்கு இத்தனை வழக்கு இருக்கும் போது பாலியல் குற்றம் பாலியல் குற்றம் பாலியல் குற்றம்னா அவரை போட்டு நீங்க முயற்சி பண்றீங்க மீண்டும் அதுதான் நீங்களே சொல்றீங்க அதுல இவ்வளவு இருக்கு அவங்க விசாரிக்கட்டும் நேர்மையா விசாரிக்கட்டும் நேர்மையா விசாரிக்கட்டும் நம்மளும் போயிருக்கோம் அவங்க நேர்மையா விசாரிச்சா என்ன என்ன நடக்குமோ நம்ம பாப்போம் நம்ம அதை செய்வோம் அவரும் அதுக்கெல்லாம் அவர் ஊரில் இல்லை இல்லைன்றது அப்பவே அவர் சொல்லிட்டார் இவங்களா தான் இந்த தேதியை இருபத்தி ஏழாம் தேதி கொடுங்க நீங்கள் வந்து எழுதி கொடுங்கன்னு அவங்களாதான் தான் சொல்றாங்க உணவு வழக்கறிஞர் போய் இன்னொட்டு அவங்க அடுத்த நாளே போடணும்னு என்ன இருக்கு ரெண்டு வாரம் அவர் ஊர்ல இல்லை தொடர் பயணம் அவர் வந்து எங்க ஓடி போயிருப்பாருங்க ஒரு நாளைக்கு மூணு தடவை பிரஸ் மீட் பண்றாருங்க கணவர் எங்க இருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும் எல்லாருக்குமே தெரியும் இன்னைக்கு அண்ணன் இந்த ஊர்ல இருக்காராமே அது அங்க இங்கே இந்த ஊர்ல இருக்காரு போல இருக்கு அங்கிருந்து ப்ரெஸ் மீட் கொடுத்துரு எல்லாருக்குமே தெரியும் நீங்க என்ன எங்க ஓடிய போய் போறாரு எங்க எவ்வளவு வழக்கு இருக்கு எவ்வளவு எதிர்கொள்றாரு அவரு ஓடியா போயிடுறாரு வந்து சொன்ன தேதியில அவர் வருவாரு அவர் ஒத்துக்கிட்ட தேதியில அவர் வருவாரு இன்னைக்கு ஒரு தேதி கொடுத்திருக்கீங்க பேசி முடிவெடுத்து அதுக்கப்புறம் அதற்குறது தவறு அது அவங்க அவங்களோட வேலையை அவங்க செஞ்சுட்டு போயிட்டாங்க தெரிஞ்ச அவங்க வீட்டுல வீட்டுல அவங்க குடுக்கல அவங்க ஒட்டிட்டு போயிட்டாங்க அதை நாங்க எடுத்துட்டோம் அது தவறு இல்ல இன்னைக்கு போர்டு வச்சிருக்கான நிறைய வந்துட்டே இருக்கு தம்பி வந்துட்டே இருக்கு கேட்ட வேற சுத்தம் பண்ணனும் அது நல்லா ஒட்டிடுறாங்க கிழிக்க வேண்டியது இருக்கு இதெல்லாம் நாங்க அப்படியே எடுத்துட்டு உள்ள வச்சு படிச்சுட்டு திரும்ப கொண்டு வெளியே வச்சிருவோம் நாங்க கிளிக்க எல்லாம் எங்கதான் இருக்கு வச்சுக்கோங்க இன்னும் ஓட்டுங்க இது ஓட்டுங்க நல்லா இருக்கு இருக்கட்டும் ஆனா கேட்டு ரொம்ப பாழாக நாங்க சுத்தம் பண்ண முடியல அதனால ஒருங்கிணைப்பாளர் சீமான் வராதா எத்தனை மணிக்கு வராது அது அவர் பேசிப்பாங்க கிட்ட பேசிட்டு காவல்துறையில் அவங்க பேசுவாங்க யாரு தம்பி ஆஹ் நான் பேசுனேன் அவரு அவரு எனக்கு என்னன்னா தம்பிய வந்து அப்படி கூப்பிட்டு போயிட்டாங்க அண்ணன்னா நம்ம கண்ணு முன்னாடி அப்படி கூப்பிட்டு போயிட்டாங்க எனக்கு நான் இதை எதிர்பார்க்கவே இல்லைங்க அதுவும் வீட்டுல வந்து இதை பண்ணுவாங்க ஒரு தலைவர் வீட்டுல ஒரு இப்படி பண்ணுவாங்கன்றத நான் துளியா எதிர்பார்க்கல அவங்க நம்மளுக்கு ஒண்ணு அடிப்பணிஞ்சு போவேனா நேர்மையா நடந்துக்கிட்டா போதும் சரியா நடந்துட்டீங்கன்னா போதும் உங்க மேல நாங்க மரியாதை வச்சுக்கோங்க அதே மரியாதை நீங்க எங்களுக்கு கொடுக்கணும் இல்ல சரியா நடந்துகிட்டீங்கன்னா போதும் நான் இதற்கு சொன்னேன் அவர் நீ நீ கவலைப்படாது எனக்கு அவங்க ரெண்டு பேரும் போனதுதான் எனக்கு ரொம்ப கவலையா இருந்தது அது அவங்க அவங்களோட இன்டென்ஷனும் தான் நம்மள மென்டலி டிஸ்டர்ப் பண்ணோட பிரவீன் வந்து அது பண்ணிட்டாரு டிஸ்டர்ப் பண்ண என்ன பண்ணாரு அவரை பண்ண முடியல என்ன பண்ணாரு ஆனா நான் இது வரைக்கும் காத்திருந்தேன் அவர் எப்படியாவது அவங்க ரெண்டு பேரும் வந்துருவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன் அது நடக்கல அப்ப இனி நம்ம நீதிமன்றத்துக்கு மேலே முழுமையா நான் நம்பிக்கை வச்சுனா நான் நம்ம வழக்கறிஞர்கிட்ட கேட்டு ஏற்றி ஒரு புகார் கொடுத்துருக்கோம் வீட்ல இருந்த ஒரு தம்பி வந்து அதை பார்த்த ஒரு தம்பி வந்து புகார் கொடுத்திருக்காரு

ஏதாவது நான் தான் பெண் தான் அவரோட மனைவிதான் வீட்ல இருக்கேன்னு தெரியும் நீங்க அப்படி எதுக்கு வரணும் கூட வந்திருக்கலாம் என்கிட்ட பேசியிருக்கலாம் வரும்போதே நீங்க பின்னாடி மாஃப்டியில ரெண்டு போலீஸ் வந்து உள்ள கதவை தள்ளிட்டு உள்ள வரணும்னு என்னங்க இருக்கு என்ன நாங்க கதவை பூட்டியா வச்சிருக்கோம் நாங்க என்ன கதவை திறக்க மாட்டோம்னு சொல்றோம் உங்ககிட்ட பேச மாட்டோம்னு சொல்றோமா நாங்க என்ன சொன்னோம் இல்ல நீங்க எனக்கு புரியல நீங்க அந்த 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 மாதிரி நீங்க அதை எதிர்பார்க்கவே தேவையில்ல அது மாதிரி நடந்திருக்கவே தேவையில்லையே அவங்களுக்கு ஆமா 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 மேஜர் சொல்லிருக்காங்க நினைச்சுட்டே இருந்தேன் நேத்து தம்பியும் சுபா தம்பியும் தான் இருக்காங்க இங்க இருந்து அவங்க நேரடியா நீ அங்க காவல் நிலையத்துக்கு கூப்பிட்டு போகல ரொம்ப நேரம் நம்ம வளர்க்குறீங்கல்ல அங்க காத்திருந்தோம் அவங்க வந்து காவல் நிலையத்துக்கு வரல ஒரு ஒரு பார்க்கல ஒரு பூங்கால கூட்டு போய் வச்சு அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சிருக்காங்க எது எதுக்கு பண்ணணும் இத எவ்வளவு எங்களுக்கு ஏன் நீங்க இத பண்றீங்க அவங்கள அடிச்சு அதுக்கப்புறம் தான் காவல் நிலையத்துக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க வேற யாரையும் விடல வழக்கறிஞர் ரூபன் மட்டும் தான் உள்ள இருந்தாரு வேற எந்த வழக்கறிஞர்களையும் உள்ள விடல உள்ள விடாம பேசிட்டு அதுக்கப்புறம் அனுப்பிட்டீங்க இரு காவல் நிலையத்தை வச்சியும் இரும்புராடு வச்சு கடுமையா இரும்பு இரும்புராடில துணியை சுத்தி அடிச்சிருக்காங்க இது இது ஏன் என்ன என்ன பண்ணிட்டாங்க நீங்க எங்க அன்னைக்கு உங்க கண்ணு முன்னாடி அவ்வளவு நடந்துச்சு நீங்க எத்தனை பேரை நீங்க அரெஸ்ட் பண்ணீங்க கல் எடுத்து இருந்தாங்க எத்தனை பேர் நீங்க அரெஸ்ட் பண்ணீங்க இவங்க நீங்க அடிக்கக்கூடிய அளவுக்கு என்னங்க பண்ணாங்க தப்பே பண்ணாதவங்க அவங்க தப்பாங்க நீங்க தான் பாத்தீங்கல்ல மீடியால அவர் முடிச்சிட்டு அவர் வர்றாரு பிரவீன் வர்றாரு எப்படி அவர் சட்டை தான் கசங்கிருந்துச்சுன்னா அதை பார்த்து நான் வருத்தப்பட்ட முதல் சட்டை கசங்க என்ன இருந்தது ஒண்ணுமே இல்ல ஒரு அடி கூட இல்ல அண்ணனை தான் அடிச்சாங்க அமல்ராஜன் அடிச்சிருக்காங்க சுபா வைப்பாங்க போற வழியிலேயே ஒரு பூங்கால் நிறுத்தி அடிச்சிருக்காங்க

தம்பியே சொல்றாரே வந்துவாங்க போவாங்க வருவாங்க போவாங்க இதேதான் தான் அவங்க கிட்ட அப்படியே அப்படியே ஒண்ணும் இல்ல தம்பி அது போய் நடிகை யாரு இயக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க அதான் காவல் காவல்துறை போய் யாரு இயக்குறாங்களோ அவங்களேதான் அவங்க ஒரு திட்டம் வகுத்துதான் அங்க இயக்கிட்டு இருக்காங்க வெளிப்படையா சொல்ல சொல்லலாங்க யாரு அப்படின்னு விஜய் கிட்ட கேக்குறீங்களா வெளிப்படையா பேசுறீங்க நான் மட்டும் வந்து கேக்குறீங்க யாரு எங்க காவல் காவல்துறை யாரு கட்டுப்பாட்டுல இருக்கு அரசாங்க கட்டுப்பாட்டுல தானே இருக்கு இப்ப இருக்கிற கட்சி திமுக கட்டுப்பாட்டுல தானே இருக்கு அவங்க தான் செய்றாங்க